அதாவது வெல்த்துங்கிறது மெட்டீரியலிஸ்டிக் வெல்த்தா இல்லை ஸ்பிரிச்சுவலி நான் வெல்த்தியா, நான் வந்து உண்மையான வெல்த்தி பர்சன் அப்படின்னா நான் எதை சொல்றது, எது உண்மையான சொத்து அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. நீங்கள் உலகத்தில் எதை சம்பாதிக்கணும்? நான் பணத்தை சம்பாதிக்கணுமா, அதுதான் எனக்கு வெல்த்தை கொடுக்குமா? ஆரோக்கியத்தை சம்பாதிக்கணுமா, அதுதான் எனக்கு வெல்த்தை கொடுக்குமா? பொருளை சம்பாதிக்கணுமா, பவரை சம்பாதிக்கணுமா, பதவியை சம்பாதிக்கணுமா, உலகத்தில் இருக்கிறவங்களோட அத்தனை பேரோட அன்பை சம்பாதிக்கணுமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா நான் ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை சொல்கிறேங்க. இது வந்து ஸ்பிரிச்சுவலாக நான் சொல்லலை, உண்மையே இதுதான். நீங்கள் சம்பாதிக்க வேண்டியது எனர்ஜியை தாங்க. சக்தியை தான் நீங்கள் சம்பாதிக்க வேண்டும். எனர்ஜி, இந்த ஹோல் லைஃபே வந்து it's a game of energy. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இந்த பூமியில் வந்து பிறக்கிறீங்கல்ல, பிறக்கிறதுனா என்னன்னா உங்கள் தாய் தந்தை வந்து உங்களுக்கு உடம்பை மட்டும் கொடுத்துருக்குறாங்க. அந்த உடம்பு வந்து பிறக்குது, அதுக்குள்ளே வந்து ஒரு உயிர் சக்தி உள்ளே போகுது. இதுக்கு பேர் தான் பிறப்புன்னு சொல்கிறோம். இந்த உயிர் சக்தி இந்த உடம்புக்குள்ளே வந்த உடனே உங்களுக்கு உயிர் வந்துருச்சு. இந்த குழந்தை விளையாட ஆரம்பிக்குது, பேசுது, பாடுது, எல்லாம் பண்ணுது. ஒரு 100 வருஷம் வாழ்றீங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது? இறந்து போறீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள் பாடியை விட்டு இறந்து போகிறது அப்படின்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற உயிர் வெளியில் போயிடுச்சு. இப்போ உள்ளுக்குள்ளே இருக்கிற உயிர் வெளியில் போன உடனே இது பாடி ஆயிடுச்சு, இதை போய் எரிச்சிடுறோம். ஸோ லைஃபுங்கிறது it is a game. எங்கே ஆரம்பிச்சதுன்னா வெறும் பாடி இருந்துச்சு, அதுக்குள்ள ஒரு எனர்ஜி வந்துச்சு, அது விளையாண்டுச்சு, ஆடிச்சு, பாடிச்சு, பிறந்துச்சு, படிச்சது, பணம் சம்பாரிச்சது, வீடு வாசல் எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் அது பாடி விட்டு வெளியில போயிடுச்சு. இதுக்குள்ள நடக்கிற கேம் தான் லைஃப். அப்ப இந்த எனர்ஜிங்கிறது உள்ள வந்து விளையாடுது இல்லையா, இது ஒன்றை தாங்க நீங்க சம்பாதிக்கணும். இதை ஒன்றை வந்து ஹை லெவல்ல வச்சுக்கணும். ஒரு மனுஷனுக்கு எனர்ஜி ஹைல இருந்துச்சுன்னா இவன் தான் ஆரோக்கியமான மனுஷன். குண்டா இருக்கிறவன் ஆரோக்கியமா இருக்கான், கலரா இருக்கிறவன் ஆரோக்கியமா இருக்கான், கோடி கோடியா வச்சிருக்கிறவன் ஆரோக்கியமா இருக்கான் அப்படின்லாம் கிடையாது. யாருக்கு உள்ளுக்குள்ள எனர்ஜி ஹைல இருக்கோ இவன் ஆரோக்கியமா இருப்பான். இவனுக்கு ஆரோக்கியம் மட்டும் இல்ல, இவனுக்கு கோடு கோடியா பணம் கொட்டும், பதவி வரும், புகழ் வரும், பேர் வரும், அழகு வரும், அத்தனை செல்வமும் இவனை தேடி வரும். இது எதையுமே நீங்க தேட தேவையில்லை. நீங்க அக்யூமுலேட் பண்ண வேண்டியது எனர்ஜியை தான். இங்கே தான் சூட்சமம் இருக்கு, சரிங்களா? ஸோ இப்போ எனர்ஜியை நான் கூட்டணும் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் சந்தோஷமா இருன்னு சொல்கிறோம். சந்தோஷமா இருந்தால் உங்களுக்கு என்ன கிடைக்குது? நீங்கள் ஹாப்பியாக இருக்கிற அன்னைக்கு எனர்ஜெட்டிக்காக இருக்கீங்களா, டயர்டாகிறீங்களா? நல்லா கவனிங்க. சந்தோஷமா இருந்தால் ஹாப்பியாக இருப்பீங்க. ஹாப்பியாக இருந்தால் எனர்ஜி கூட இருக்கும். ஸோ எனர்ஜி கூட இருக்கணும்னா நீங்கள் சந்தோஷமா இருக்கணும், பாயிண்ட்டு.
இப்போ உங்களை வந்து நீங்க ஆரோக்கியமா இருக்கணும்னு சொல்றாங்க. நீங்க ஆரோக்கியமா இருந்தீங்கன்னா ஹாப்பியா இருப்பீங்க. ஹாப்பியா இருந்தா எனர்ஜி கூட இருக்கும். ஒரு சின்ன குழந்தை ஆரோக்கியமா இருக்கா இல்லை வயசானவங்க ஆரோக்கியமா இருக்காங்கன்னா சின்ன குழந்தைங்க தான் ஆரோக்கியமா இருப்பாங்க. சின்ன குழந்தைங்க பார்த்தீங்கன்னா எனர்ஜி ஹை எனர்ஜியில் இருப்பாங்க, விளையாடிக்கிட்டே இருப்பாங்க, ஓடிக்கிட்டே இருப்பான். வயசானவங்க பார்த்தீங்கன்னா உடம்புல பாடியில் எனர்ஜியே இருக்காது. புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் நல்ல சாப்பாடு சாப்பிட்றது தான் ஹெல்த்தின்னு சொல்லுவாங்க. நல்ல சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எனர்ஜி கூடும். தப்பான சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா எனர்ஜி குறையும். தண்ணி அடிக்காத, ரொம்ப தண்ணி அடிச்சீங்கன்னா உனக்கு உடம்பு கெடுதல்பாங்க. தண்ணி அடிச்சீங்கன்னா எனர்ஜி போகும். You understand? தண்ணி அடிக்கலைன்னா எனர்ஜி வரும். கோவப்படக்கூடாது, நீ அன்பாரு, நீ எல்லாரையும் நேசிக்கணும், போட்டி இருக்கக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது, யாரையும் வந்து கெடுக்கக்கூடாது. இதெல்லாம் நீங்க நல்லா கவனிங்க. எனக்குள்ள கோபம் வந்தா எனர்ஜி கூடுமா, எனர்ஜி குறையுமா? எனர்ஜி குறையும். எனக்குள்ள அன்பு இருந்தா எனர்ஜி குறையுமா, எனர்ஜி கூடுமா? எனர்ஜி கூடும். என்ன உங்களுக்கு பிலாசபி கொடுத்திருந்தாலும் இந்த உலகத்துல நல்லா கவனிச்சு பாருங்க. Everything if you relate to energy, energy will go to high. So the real secret என்னன்னா, என்னுடைய சக்தியை நான் மேலே கொண்டு போகணும். இதுதாங்க கேம் ஆஃப் லைஃப். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த சக்தியை எவன் மேலே கொண்டு போறானோ இவன் தாங்க வெல்த்தி பர்சன், இவன் தாங்க சக்சஸ்ஃபுல் பர்சன், இவன் தாங்க வாழ்க்கையில ஜெயிச்சிட்டான். இந்த சக்தியை யாரெல்லாம் உடம்புக்குள்ள வச்சிருந்தாங்களோ கடைசி வரைக்கும் இது சக்தி இருந்துகிட்டே இருக்குன்னா அவன் தான் 100 வருஷம் இல்லை 200 வருஷம் வாழ முடியும், 300 வருஷம். சித்தர்கள் எல்லாம் அப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னு சொன்னா சக்தியை தான் சேமிச்சாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. அதை சேமிக்கிறதுக்கு உண்டான லைஃப் ஸ்டைல், அதை சேமிக்கிறதுக்கு உண்டான பழக்க வழக்கம், அதை சேமிக்கிறதுக்கு உண்டான பொருட்கள், இதை எல்லாத்தையுமே நீங்க கரெக்டாக பண்ணுவீங்க. பண்ணும்போது ஜெயிச்சிருவீங்க. This is the most wealthiest person. இது யாருக்கும் தெரியாது. Nobody understands this. இதை பேஸ் பண்ணி தான் பாசிட்டிவ் திங்கிங். பாசிட்டிவ் திங்கிங்னா எனர்ஜி கூடும், நெகட்டிவ் திங்கிங்னா எனர்ஜி குறையும். எல்லாமே இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். நீங்கள் இந்த ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு ஒரு மனுஷனுக்குன்னா, இதை நீங்கள் எது படித்தாலும் உங்களுக்கு புரியும். க்ரக்ஸே இங்கே தான் இருக்கு.